திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு சொந்தமான இடங்கள்ல அமலாக்கத்துறை கடந்த வாரம் சோதனை நடத்தினது மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளா மாறுச்சு. ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை ஏன் இவ்வளவு பேசுபொருளா மாறணும் அப்படின்னா, அவர் யாரு அப்படிங்கிறது வந்து தான் இந்த புள்ளி வந்து ஆரம்பிக்குது. அவர் வந்து இப்ப இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவருக்கு கிட்டத்தட்ட அவருடைய சன் இன் லா அப்படிங்கிற மாதிரியான இடத்துல இருக்கிறதுனாலதான் இது மிகப்பெரிய பேசுபொருளா மாறுது. உதயநிதியுடைய நண்பர் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான பேசுபொருளா மாறுது. அங்க இருந்து தான் டான் பிக்சர்ஸ் அலுவலகத்துல அமலாக்கத்துறை ரெய்டு அப்படிங்கிறது உதயநிதிக்கான செக்கா அப்படிங்கிறதும் வந்து இங்க முக்கியமான விஷயமா இருக்கு. கூடவே ரத்தீஷ் உட்பட பல இடங்கள், முக்கியமா டாஸ்மாக்ல டாஸ்மார்க்கோடைய எம்டி விசாகன் ஐஏஎஸ் உடைய விசாரணையில பல பல லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வந்து கையாடல் நடந்திருக்கு. அது எல்லாமே வந்து டான் பிக்சர்ஸ் மூலமா தான் இன்வெஸ்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற நிறைய புகார்கள், நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து வந்திருக்கு. இந்த நிலையில ஆகாஷ் பாஸ்கரன் வந்து இன்னைக்கு இடி அலுவலகத்துல ஆஜராக சொல்லி இடி சம்மன் கொடுத்திருந்தாங்க. ஆனா அவர் வந்து ஆஜர் ஆகல. இப்ப நம்ம கிடைச்சிருக்க முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, டான் பிக்சர்ஸ்ல இப்ப தயாரிக்கிற படங்கள், அதாவது பராசக்தி ஆகட்டும், இட்லி கடையாகட்டும், அதுக்கப்புறம் வந்து எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன், இந்த படங்கள் நடிச்சிருக்க முக்கியமான ஹீரோக்களா இருக்கக்கூடிய sivakarthikeyan, அதுக்கப்புறம் dhanush, அதுக்கப்புறம் simbu, இவங்க எல்லாருக்கும் வந்து இடி தரப்புல இருந்து சம்மன் கொடுக்க போறதா தகவல் வந்திருக்கு. அதுவும் குறிப்பா இதுல மிகப்பெரிய பொருள் செலவு தயாரிக்கிற படம் வந்து பராசக்தி. அந்த படத்துடைய ஹீரோ sivakarthikeyan உக்கு இடி வந்து சம்மன் அனுப்ப போறதா நமக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ இவங்க எல்லாரையும் இடி வந்து அவங்களுடைய விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர போறாங்க. பொதுவா ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்து இடி சோதனை நடத்தும் போது அதுக்கான பொருள் செலவு, அந்த மூலதனம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு அவங்க கேட்பாங்க. ஸோ அது மூலமா யார் யாருக்கெல்லாம் அந்த பணம் வந்து கையாடப்படுறது, அந்த ட்ரையல் எங்கெங்கெல்லாம் போயிருக்கு அப்படிங்கிறத இடி ஆராய்வாங்க. ஸோ இப்போ டான் பிக்சர்ஸ்ல இவங்க எல்லாருமே சைன் பண்ணியிருக்கிறதுனால எவ்வளவு படம் வந்து ஆகாஷ் பாஸ்கரன் இவங்க எல்லாருக்கும் அட்வான்ஸா கொடுத்திருக்காரு, எவ்வளவு என்னென்ன அக்ரிமெண்ட்லாம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு இடி வந்து இப்போ அந்த இதை வந்து நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாருமே இவங்க எல்லாருமே இதுல முக்கியமா இடியோட விசாரணை வளையத்துல ஆஜராகி எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டது, எவ்வளவு முன்பணம் கொடுக்கப்பட்டது அப்படின்லாம் வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அதுல இருக்கிற முக்கியமான விஷயம். ஸோ இவங்க விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கிறதுனால இந்த கேஸ்ல அவங்க இருக்காங்களா அப்படின்னா அது நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து ஒரு நிறுவனம் இடி ரெய்டுக்குள்ள வரும்போது அது தொடர்புடைய எல்லா இடங்களையும் கூப்பிட்டு சம்மன் கொடுத்து ஆஜராக சொல்றதுங்கிறது ஒரு வழக்கமான நடைமுறை தான். அப்படின்னாலும் இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறதுனால இந்த சம்மன் வந்து ஒரு முக்கியத்துவம் பெறுது. அது மட்டும் இல்லாம டான் பிக்சர்ஸ்ல இருந்து ரெண்டு பிஆர்ஓக்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இது முக்கியமான பெரிய படங்கள் பண்றதுனால இந்த படங்கள் எல்லாத்துக்கும் சின்ன சின்னதா இருக்கக்கூடிய கேஸ்டிங் ஆட்களும் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் எல்லாத்தையும் வந்து அவங்க ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அதனால வந்து ஒரு பெரிய அளவுக்கான தொகை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனுடைய கணக்கு என்ன அப்படிங்கிறதும் வந்து இடி வந்து ஆராயறாங்க. அந்த ரெண்டு பிஆர்ஓக்களையும் வந்து இடி வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து விசாரிக்க போறதா நமக்கு வந்து தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே வந்து ஒரு யாருப்பா இந்த ஆகாஷ் பாஸ்கரன் ரொம்ப சாதாரணமா வந்தாரு, இவ்வளவு பெரிய படங்கள்லாம் தயாரிக்கிறார் அப்படின்னு இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே பேச்சுகள் வந்து முணுமுணுக்க இருந்த இந்த சூழ்நிலையில, அதுவும் dhanush, sivakarthikeyan, அதுக்கப்புறம் வந்து simbu ன்னு மூணு எதிரெதிர் டைரக்ஷன்ல இருக்கிற மூணு பேரையும் ஒரு ஒரே நிறுவனத்துக்குள்ள எப்படி வச்சு படம் பண்ண முடியும் அப்படின்ற பேச்சுகள் ரொம்ப சாதாரணமாவே திரையுலகில் வந்து ஒரு முணுமுணுத்துட்டு இருந்த இந்த நிலையில தான் வந்து இந்த சோதனை, அதை ஒட்டின படங்கள், அதை ஒட்டின டிரான்சாக்ஷன் எல்லாத்தையும் இடி வந்து நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இவங்களுக்கு எல்லாத்துக்கும் எவ்வளவு பணம் கைமாறி இருக்கு, என்னென்ன விதங்கள் எல்லாத்துலயும் அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு, அதுல எவ்வளவு பணம் ஒயிட், எவ்வளவு பணம் பிளாக், இது ஷேரா இல்ல ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸ்லயா, இல்ல படத்தோடைய பட்ஜெட் என்ன, இவங்க காட்டி இருக்கிறது என்ன அப்படின்னு பல விஷயங்களை வந்து ஆராயிறாங்க. முக்கியமா இந்த மூன்று படங்களும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுல இருந்து அறுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் பட்ஜெட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப இந்த அறுநூறு கோடி ரூபாய் மூலதனம் பண்றாங்க அப்படின்னா புதியதா தொடங்கின டான் பிக்சர்ஸ்க்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது, இந்த மூலதனத்துக்கான ட்ரையல் என்ன அப்படின்னு ஆராயும் போதுதான் இதுக்கு பின்னாடி அரசியல் கணக்குகள் சேர்க்கப்படுது. இந்த பணம் எங்கிருந்து வந்தது, இவர் யாருக்கு நெருக்கமானவர், இவர் யார் யாரெல்லாம் இவருக்கு பணம் கொடுத்திருக்காங்க அப்படின்ற பல சர்ச்சைகள் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ இவங்க எல்லாரும் வந்து ஆஜராகி அவங்களுடைய வாக்குமூலத்தை கொடுக்கணும். ஆகாஷ் பாஸ்கரன் இன்னும் தலைமறைவா இருக்கிற இந்த நிலையில வந்து இந்த வழக்கு வந்து இன்னும் அது ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து முக்கியமான சில ஆபீசர்ஸ் வந்து நமக்கு சொல்றாங்க. அவர் ஆஜராகி அவர் தரப்புல விளக்கம் கொடுக்கலாம், அவர் ஏன் தலைமறைவா இருக்காரு அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற பிரதானமான கேள்வி. மூத்த நடிகர்கள் இவங்களும் வந்து சம்மன் கொடுக்கப்பட்டா இவங்களும் ஆஜராகி அவங்க தரப்புல விளக்கம் கொடுக்கணும். ஸோ இன்னும் பல தகவல்கள் இந்த ப இதை ஒட்டின விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து வந்து தொடர்ச்சியா வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.